வெறும் 20 நிமிஷத்தில் 3 பொருள் மட்டுமே பயன்படுத்தி நம்ம ஃபேஸை எந்தளவுக்கு பிரைட்டாக மாற்றிருக்கோன்னு பாருங்கள். எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. வீடியோ மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெறும் 20 நிமிஷத்தில் மூணே மூணு பொருள்களை யூஸ் பண்ணி நம்ம ஃபேஸை வந்து இன்ஸ்டண்ட்டாக நல்லா பிரைட்டாக மாற்றி தர மாதிரி ஒரு க்ரீம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிள். இதை ப்ரிப்பேர் பண்ணுறது உங்கள் ஃபேஸில் எவ்வளவோ ப்ராப்ளம் இருந்தாலும் எல்லாமே க்யூர் பண்ணிடும். அந்தளவுக்கு ஒரு எக்ஸலண்ட்டான ஃபேஸ் க்ரீம் தான் இது. 3 நாள் மட்டும் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், எக்ஸலண்ட்டாக உங்களுக்கு ரிசல்ட் தரும். இப்போ இதை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துடலாம். இதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா கசகசா தாங்க. நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற கசகசா தான் எடுத்திருக்கேன். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது வந்து குட்டி ஸ்பூன் அப்படின்றதுனால ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு வருது. நீங்கள் உங்களுக்கு எவ்வளவு தேவையோ ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி தாராளமாக இதை எடுத்துக்கோங்க. ஏன்னா இதை ஒரு டைம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கனாலே இதை நீங்கள் 1 மந்த்துக்கு தாராளமாக யூஸ் பண்ணிட்டு வரலாம். கெட்டு போகாது. அப்படியே நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம அடுத்து வந்து இது கூட பயன்படுத்த போகிறது பாதாம் தாங்க. நான் ஒரு 10 பாதாம் கிட்ட எடுத்திருக்கேன். நீங்களும் தாராளமாக 10 பாதாம் எடுத்துக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் கசகசாக்கு 10 பாதாம் எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு பேனில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ண போகிறோம். அதாவது ரொம்ப கருகி போயிடக்கூடாது. ஓரளவுக்கு கோல்டன் கலர் வர வரைக்கும் இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு தான் நீங்கள் ஃப்ரை பண்ணணும். ஹை ஃப்ளேமில் வச்சிடவே கூடாது. உங்களுக்கு கசகசா வந்து லைட்டாக வந்து ஃப்ரை ஆன உடனே நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு நமக்கு ஃப்ரை ஆனால் போதும். ரொம்ப ஃப்ரை ஆகணும் அப்படின்ற அவசியமே இல்லைங்க. உங்களால் ஃப்ரை பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் இதை நல்லா வெயிலில் ஒரு 1/2 அன் ஹவர் மட்டும் நல்லா சுள்ளுன்னு அடிக்கிற வெயிலில் நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு எடுத்து அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம இதை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அரைச்சி தான் எடுக்க போகிறோம். நான் ஃப்ரை பண்ணுறதை பாருங்கள், லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லை, கரிஞ்சிடக்கூடாது, அதனுடைய எஃபெக்ட்டு போயிடும். பாருங்கள் எந்த அளவுக்கு லைட்டாக மைல்டாக கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சிடணும். அடுத்த பாத்திரத்துக்கு டக்குன்னு மாற்றிடுங்க. ஏன்னா அதே ஹீட்லேயே இருந்தால் கலர் அப்படியே ரொம்ப சேஞ்ச் ஆயிரும். அந்த அளவுக்கு போகவே கூடாது. கோல்டன் கலர் வரணும் முக்கியம் இது ரொம்ப ரொம்ப. இப்போ பாருங்கள் ஓரளவுக்கு கோல்டன் கலரில் வந்துருச்சு. இப்போ நம்ம இதை நல்லா ஆறவும் வச்சாச்சு. இதை அப்படியே நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட திரி திரின்னு இருக்கவே கூடாது. நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு இந்த மாதிரி தான் இருக்கும் நீங்கள் ஃபைனாக அரைச்சி எடுக்கும் பொழுது. இதை ஏன்னா நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு அரைச்சி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கும்பொழுது உங்களுக்கு கெட்டு போகாது. 1 மந்த்தாக இருந்தாலும் தாராளமாக இந்த பவுடரை நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி இருக்கணும். நீங்கள் எடுக்கும் பொழுது புழப்பழன்னு கொட்டணும். அந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சின்னு அர்த்தம். இப்போ இதை அப்படியே நான் ஒரு டப்பியில் போட்டு மூடி ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். நமக்கு தேவையான அளவு மட்டும் எடுத்து க்ரீம் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து அப்படியே எடுத்து எல்லாத்தையுமே கொட்டிடலாம். மிக்சி ஜார்லேருந்து எடுத்து நான் சின்ன ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் கொட்டிடுறேன் எல்லாத்தையுமே.
நல்லா டைட்டாக போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தான் நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ இன்னொரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் வந்து நமக்கு ஃபேஸுக்கு யூஸ் பண்ணுற அளவுக்கு இன்றைக்கி இந்த பவுடர் நம்ம எடுத்துக்கலாம். நான் ஒரு 2 அல்லது 3 ஸ்பூன் அளவுக்கு இந்த பவுடர் எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு தேவையில்லை. நான் கொஞ்சம் திக்காக என் ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ண போகிறேன். அதுக்காக நான் 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டாலே போதும். இதை வந்து ரா மில்க்குங்க, காய்ச்சாத பால் தான் எடுத்திருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் காய்ச்சாத பால் யூஸ் பண்ணி ஃபேஸுக்கு அப்ளை பண்ணி பாருங்கள். நீங்களே நினச்சே பார்க்க முடியாத அந்தளவுக்கு உங்களுக்கு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. மிக்ஸ் பண்ணாதான் நம்ம உடனே அப்ளை பண்ண போகிறது கிடையாது. கண்டிப்பாக ஆஃப் அன் ஹவர் இதை வந்து மூடி வச்சுட்டு தான் நீங்கள் உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணணும். நல்லா கலந்துருங்க, கட்டிகள் கொஞ்சம் கூட இல்லாமல் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு அப்படியே மூடி ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுருங்க. இப்போ நம்ம ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு மாறி இருக்குது பாருங்கள். ஏன்னா இது வந்து நல்லா அப்படியே ஊறிடும் உங்களுக்கு. ஊறினதுக்கு அப்புறமேட்டு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக வந்திருக்கும். இதை ஃப்ரிட்ஜில் கூட வச்சு நீங்கள் உங்கள் ஃபேஸுக்கு அப்ளை பண்ணிக்கலாம், ஒத்துக்குன்னா மட்டும். இப்போ இந்த க்ரீமை வந்து என்னுடைய ஃபேஸில் நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். எந்த அளவுக்கு எனக்கு 20 நிமிஷத்தில் ரிசல்ட் கிடைக்க போகுது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு க்ரீம் தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். மூணே மூணு இன்க்ரீடியன்ட் வச்சு செம்ம சூப்பரான ஒரு க்ரீமை வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இந்த க்ரீமை நான் ஃபேஸில் அப்ளை பண்ணி காட்டுறேன். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த க்ரீமை நம்ம யூஸ் பண்ணுறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னா, நம்ம ஃபேஸில் இருக்க டேனை ரிமூவ் பண்ணுவோம். அது மட்டும் இல்லை, பிம்பிள்ஸ் வர்றதுக்கு நிறைய பேர் வந்து என்கிட்ட கமெண்ட் பண்ணுறீங்க, அக்கா எனக்கு நிறைய பிம்பிள்ஸ் வருது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அதுக்கு ஏதாவது ஒரு ஹோம் ரெமடி சொல்லுங்க அப்படின்னு சொன்னீங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், பிம்பிள்ஸ் கண்டிப்பாக வரவே வராது. அது மட்டும் இல்லை, வந்த இடங்கள்லாம் கருப்பு கருப்பாக திட்டு திட்டு அங்கங்கே இருக்கும் பார்த்தீங்களா, அது எல்லாமே கிளியர் ஆயிரும். அந்த கரும்புள்ளிகள் எல்லாமே மறைஞ்சிரும். அது மட்டும் இல்லைங்க, உங்கள் ஃபேஸை நல்லா பிரைட்டாக மாற்றிடும். அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த க்ரீம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த க்ரீமை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து நான் கொஞ்சமாக ரா மில்க் எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த காட்டனில் டிப் பண்ணிவிட்டு ஃபேஸை வந்து ஃபஸ்ட் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமேட்டு நம்ம ஃபேஸில் இந்த க்ரீமை அப்ளை பண்ணலாம். உங்கள்கிட்ட ஃபேஸ் வாஷ் இருந்தால் கூட அதை வச்சு நீங்கள் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. இருந்தாலும் இது ரொம்ப உங்களுக்கு பெஸ்ட்டு. நல்லா டீப்பாக உங்கள் ஃபேஸில் இருக்க அழுக்கு எல்லாமே எடுத்துரும். டெய்லி நீங்கள் காலையிலே எழுந்தவொடனே இந்த வேலையை உங்கள் ரொட்டீனாக பண்ணிகிட்டே வாங்க. உங்கள் ஃபேஸ் நல்லாயிருக்கும், நல்லா சேஞ்சஸ் தெரியும் நீங்கள் ரா மில்க் வச்சு ஃபேஸை க்ளீன் பண்ணும்பொழுது. நெக்கும் சேர்த்து க்ளீன் பண்ணிக்கோங்க.
க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபேஸை வந்து வாஷ் பண்ண வேணாம், அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமேட்டு தேவைப்பட்டால் நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா அப்படி விட்டுருங்க. இப்போ நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. எந்த அளவுக்கு அழுக்கு வந்திருக்கு பாருங்கள். நல்லா டீப்பாக வந்து நம்ம ஃபேஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணணும். நம்ம அப்படியே விட்டுடலாம். ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சிட்டு ஃபேஸில் வந்து இந்த க்ரீம் அப்ளை பண்ணலாம். 10 நிமிஷம் விட்டோம். ஃபேஸ் பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிடுச்சு. நான் ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணவே இல்லை. அதுக்கு மேலேயே இந்த க்ரீம் வந்து நான் ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறேன். நான் ப்ரெஷ் எடுத்துக்கிறேன் அப்ளை பண்ணுறதுக்கு. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பொடியை நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம். எப்பப்பெல்லாம் தேவையோ உங்களுக்கு இந்த பொடியை வந்து மிக்ஸ் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். ரா மில்கில் நான் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு ஜூஸ் அல்லது தக்காளி ஜூஸ் இந்த மாதிரி அதில் கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். மில்க்குன்றது டக்குன்னு நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இருக்கும் எப்போயுமே. அதனால் நான் டக்குன்னு மில்கில் இதை வந்து மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணுறேன். நல்லா ஸ்மூத்தாக இருக்கும், உங்களுக்கு நர நரனே இருக்காது. ஏன்னா நம்ம நல்லா நல்லா அரைச்சி எடுத்துட்டோம். அதனால் நீங்கள் நல்லா அரைச்சிங்கன்னா தான் இந்த மாதிரி உங்களுக்கு சாஃப்டாக ஸ்மூத்தாக அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் ஃபேஸில். இதை 1 வீக் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். உங்களை எல்லாருமே கேட்பாங்க, உங்கள் ஃபேஸுக்கு என்ன பண்ணுறீங்க, உங்கள் ஃபேஸ் இந்த அளவுக்கு பிரைட்டாக க்ளோவாக அழகாக இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு கண்டிப்பாக கேட்பாங்க. நான் சொன்னதை மனசில் வச்சுக்கோங்க. 1 வீக் மட்டும் இதை ட்ரை பண்ணுங்கள். 3 டேஸ்லேயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கண்ணுக்கு மேலே கூட இதை அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக நம்ம அரைச்சி எடுத்துருக்கோம். நல்லா நைஸாக அரைஞ்சிருச்சு. நம்ம லைட்டாக ஃப்ரை பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால் நல்லா உங்களுக்கு அரைஞ்சிரும். ரொம்ப ஈஸி இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது. ஆனால் ரிசல்ட் வந்து செம்ம ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்குங்க. நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. ஒரு 20 மினிட்ஸ் மட்டும் விட்டால் போதும். அதுக்கப்புறமேட்டு நம்ம ஃபேஸை வந்து ஜென்டலாக ஒரு மசாஜ் பண்ணிவிட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிடலாம். இப்போ நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம 20 மினிட்ஸ் விட்டாச்சு. ஃபேஸ் ஓரளவுக்கு ட்ரை ஆயிடுச்சு. நம்ம ஆல்ரெடி வந்து மில்க் எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, ஃபேஸை வந்து இதில் க்ளீன் பண்ணுறதுக்கு. அந்த மில்கை லைட்டாக நான் ஃபேஸில் இந்த மாதிரி ஒத்தி விட்டுறேன். ஏன்னா மைல்டாக நம்ம ஸ்க்ரப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். நல்லா அந்த மாதிரி ரெண்டு கையிலையும் மில்கை தொட்டுட்டு ஜென்டலாக அந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணுங்க.
கெமிக்கல் க்ரீம் நிறைய பேர் யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, யூஸ் பண்ணுறீங்க இப்போல்லாம். அந்த மாதிரி யூஸ் பண்ணுறவங்க இந்த மாதிரி நேச்சுரல் ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணாதீங்க. அதை நிறுத்திட்டு அதுக்கப்புறம் ஒரு 1 வீக் விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரி நேச்சுரலாக கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆனால் தொடர்ந்து வந்து யூஸ் பண்ணாதீங்க. உங்கள் ஃபேஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், கலர் வந்து சேஞ்ச் ஆகும் உங்கள் ஃபேஸில். ஏன்னா கெமிக்கலும் நேச்சுரலும் சேர்த்து யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் ஃபேஸில் ஏதாவது ப்ராப்ளம் பண்ணும். அதனால் பார்த்து கவனமாக. ஒரு சிலர் கெமிக்கல் க்ரீம் ஏதாவது யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா டக்குன்னு நிறுத்திட்டு இந்த மாதிரி யூஸ் பண்ணுவீங்க. நேச்சுரலாக நம்ம யூஸ் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணுறவங்க ஒரு 3 டேஸ் 4 டேஸ் விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு இதை ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா அதையும் யூஸ் பண்ணிவிட்டு இதையும் ட்ரை பண்ணிவிட்டு அப்புறமேட்டு சொல்லுவீங்க, அக்கா எனக்கு எதுவும் ஃபேஸில் அலர்ஜி மாதிரி பண்ணுச்சு, அது பண்ணுச்சு, இது பண்ணுச்சு, இச்சிங் வந்துச்சு அப்படிலாம் சொல்லுவீங்க. அதுக்காக நான் சொல்கிறேன். ஃபேஸை நல்லா நம்ம தொடச்சிடலாம். இப்போ ஃபேஸை நான் துடைக்க போகிறேன். எந்த அளவுக்கு எனக்கு ரிசல்ட் வந்திருக்கு நான் சொல்ல போகிறதில்ல, நீங்களே கமெண்ட்டில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, பரவாயில்ல நான் சொன்னதுக்காக வேண்டி எப்படி இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்கிறீங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷமாக இருக்குது எனக்கு. தொடச்சாச்சு. நான் தண்ணியில் வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஃபேஸ் பாருங்கள், 20 மினிட்ஸில் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்ட்டு டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சால் மட்டும் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொல்கிறேன், நீங்கள் முடிவெடுக்க வேணாம். எனக்கு வந்து ஓரளவுக்கு ரிசல்ட் தெரிஞ்சிருக்கு. உங்களுக்கு எந்த அளவுக்கு ரிசல்ட்டு உங்களுக்கு எப்படி கிடைக்குதுன்னு அதையும் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய ஃபேஸ் எப்படி இருக்குன்னு அதையும் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் 3 டேஸ் மட்டும் இந்த ஃபேஸ் க்ரீம் மட்டும் யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் அசந்து போயிடுவீங்க. உங்களை எல்லாருமே கேட்பாங்க. அந்த அளவுக்கு உங்கள் ஃபேஸில் வித்தியாசம் தெரியும். நீங்கள் ட்ரை பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு புரியும். ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு என்ன கமெண்ட்டில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்டுக்காக வெயிட் பண்ணுறேன். Okay friends, thank you, see you, bye. Next ஒரு புதிய வீடியோவில் பார்க்கலாம்.